பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மண்டல அளவிலான அபாகஸ் மனக்கணித போட்டி 7 மாவட்டங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையே கணித ஆற்றலை வெளிப்படுத்தி ஞாபக திறனை மேம்படுத்தும் வகையில் மண்டல அளவிலான அபாகஸ் போட்டி திருச்சி ஜெயின் ஜோசப் கல்லூரியில் இன்று நடைபெற்றது. இப்போட்டியில் திருச்சி, தஞ்சை, நாகை, புதுக்கோட்டை, பெரம்பலூர் மற்றும் ariyalur உட்பட 7 மாவட்டங்களிலிருந்து 7 முதல் 16 வயதிலான சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட அபாகஸ் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். மாணவர்களின் மூளைத்திறன், கணித அறிவு மற்றும் ஞாபக சக்தியை அபாகஸ் பயிற்சி வளர்க்கும். இதனிடையே குழந்தைகளின் கவனிக்கும் திறன், ஞாபக சக்தி, அறிவு கூர்மை, வேகம் மற்றும் தன்னம்பிக்கை ஆகியவற்றில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். மாணவ மாணவிகளின் போட்டி மனப்பான்மை மற்றும் தன்னம்பிக்கை அடிப்படையில் 3 சுற்றுகளாக இப்போட்டி கணித திறமை மிக்க மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்களுக்கு வழங்கப்பட்ட கணித கேள்விகளுக்கு 3 நிமிடத்தில் தீர்ப்புகளை அபாகஸ் மூலம் தீர்வு கண்டனர். இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் கோப்பைகளும் வழங்கப்பட உள்ளன. தற்போது உள்ள குழந்தைகள் செல்போன் மற்றும் வீடியோ கேம்களில் அடிமையாகியுள்ள நிலையில் இதுபோன்ற அபாகஸ் பயிற்சி அவர்கள் அதிலிருந்து மீட்க உதவிகரமாக இருக்கும். மேலும் அவர்களது திறனை வளர்த்து கொள்ள முடியும் என்கின்றனர் போட்டி ஏற்பாட்டாளர்கள்.
இன்றைக்கி சென்ட் ஜோசப் காலேஜில் பிரெயினோ பிரெயினோட ரீஜனல் காம்படிஷன் நடக்குது. பிரெயினோ பிரெயின் படிக்கிற குழந்தைங்கள் இந்த 7 மாவட்டத்துலேருந்து இங்கே வந்திருக்காங்க. இன்றைக்கி ஒரு 2000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கே வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு 3 நிமிஷத்தில் 60க்கும் மேற்பட்ட கணக்குகளை சால்வ் பண்ணி அவங்களோட மென்டல் அரித்மெட்டிக் ஸ்கில்ஸ் இங்கே டெமான்ஸ்ட்ரேட் பண்ண வந்திருக்காங்க. ஸோ இதில் வின் பண்ணுற குழந்தைங்களுக்கு இன்றைக்கி சாம்பியன், கோல்டு மெடல், சில்வர் மெடல்லாம் கொடுக்க போகிறோம். பிரெயினோ பிரெயின் கோர்ஸை பற்றி சொல்லணும்னா, பிரெயினோ பிரெயின் வந்து ஒரு 2003 ஆரம்பித்த ஒரு நிறுவனம். இன்றைக்கி 45 நாடுகளுக்கும் மேலாக ஒரு 1000 சென்டர்களில் பிரெயினோ பிரெயின் பயிற்சி நடைபெறுகிறது. ஸோ இங்கே ஒவ்வொரு ரீஜன்லேயும் அதுக்கு அங்கே ஒரு காம்படிஷன் நடக்கும். அப்புறம் நேஷனல் லெவல், அப்புறம் இன்டர்நேஷ்னல் லெவல் காம்படிஷன்ஸ் நடக்குது. ஸோ இன்றைக்கி நடக்கிற காம்படிஷன் வந்து ரீஜனல் காம்படிஷன், இந்த ரீஜனுக்கான காம்படிஷன். இதே மாதிரி கோயம்புத்தூர் ரீஜன், மதுரை ரீஜன், அதுக்கப்புறம் சென்னையில் நேஷனல் காம்படிஷன் நடக்கும். ஸோ இங்கே வந்து எல்லா குழந்தைங்களும் இங்கே வந்து அவங்களோட ஸ்கில்ஸை எவ்வளோ ஃபாஸ்ட்டாகவும் எவ்வளோ அக்யூரேட்டாகவும் அவங்க வந்து சம்ஸை சால்வ் பண்ண போகிறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த குழந்தைங்களை வந்து பிரெயினோ பிரெயின் கோர்ஸ் வந்து இங்கே இருக்கிற திருச்சியை சுற்றி இருக்கிற பிரெயினோ பிரெயின் சென்டரில் படிக்கிறாங்க. ஸோ இந்த குழந்தைங்க பிரெயினோ பிரெயின் படிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, மற்ற குழந்தைங்களோட ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. அவங்களோட memory, concentration, listening skills, creativity இதெல்லாம் மற்ற குழந்தைங்களோட பெட்டராக இருக்குது. எப்படி நம்ம நடந்த வாக்கிங் போனால், ஜிம் போனால் ஒரு பாடி ஃபிட்டாக இருக்கும், அந்த மாதிரி இது வந்து பிரெயினுக்கான ஒரு எக்ஸசைஸ். இந்த கோர்ஸ் படிக்கிற குழந்தைங்க வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இதாகவும் இருப்பாங்க. இப்போ நார்மலாக ஒரு ஹியூமன் பீயிங் பார்த்தா ஒரு less than 1% of the brain தான் யூஸ் பண்ணுறோம். பட் இங்கே வந்து பிரெயினோ பிரெயின் பசங்களுக்கு வந்து நிறைய அதுக்கான ட்ரைனிங் கொடுத்து பிரெயினுக்கான எக்ஸசைஸ் கொடுக்கும்போது அவங்களால டீச்சர் ஒரு முறை கிளாஸ் நடத்தினாலே புரிஞ்சிடும், திருப்பி திருப்பி படிக்க வேண்டியதில்லை. அதனால் அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேஷனாக பெட்டராக இருக்கும். அப்படின்னும் போது பேரண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப அது வசதியாக இருக்குது. இந்த கோர்ஸ் வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா குழந்தைங்க வந்து ஸ்கூலில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க அவங்களே தானே ஒரு லீடர் அப்படின்னு அசியூம் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ஃப்யூச்சரை எதிர்நோக்குறாங்க. அப்படின்னும் போது பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப படி படின்னு சொல்ல வேண்டியதில்லை. அதனால் குழந்தைங்க வந்து ரொம்ப ஈஸியாக இந்த கோர்ஸ் படிக்கும்போது ஸ்கூல்லையும் எக்ஸல் ஆகிறாங்க, ஆஸ் அ லீடராகவும் உருவாகுறாங்க. ஸோ பிரெயின் பிரெயின் கோர்ஸ் வந்து வாரத்துக்கு 2 மணி நேரம் கிளாஸ் நடக்குது. ஸோ பிரெயின் பிரெயின் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க. இப்போ ஸ்கூல் போகிற குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணோம், அவங்களோட ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணும்போது பிரெயின் பிரெயின் கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ இந்த வாரத்துக்கு ஒரு நாள் 2 மணி நேரம் கோர்ஸ், இந்த மாதிரி 10 லெவல் கோர்ஸ் இருக்குது. பிரெயின் பிரெயின் குழந்தைங்க வந்து மற்ற ஸ்கூலில் வந்து நல்ல மார்க் வாங்குறாங்க, எல்லாமே பெட்டராக எக்ஸல் பண்ணுறாங்க. ஸோ பிரெயின் பிரெயின் வந்து நிறைய அவார்டு வாங்கியிருக்கு, கின்னஸ் அவார்டு, அந்த மாதிரி நிறைய வந்து அவார்டு வாங்கியிருக்கோம். நிறைய பேர் இதை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய முக்கியமான ஆட்கள், நாராயணமூர்த்தி, இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி, டாக்டர் கிரண் பேடி, இந்த மாதிரி எல்லாருமே வந்து பிரெயின் பிரெயின் வந்து இன்னும் எத்தனை குழந்தைகளை கொண்டு போக முடியும், நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ இது வந்து பேரண்ட்ஸ் சைட்லேருந்து நிறைய ரெஸ்பான்ஸ் வந்ததுனால தான் பிரெயின் பிரெயின் இன்றைக்கி வந்து சென்னையில் ஆரம்பித்த நிறுவனம் இன்றைக்கி 45 நாடுகள் மேலே இந்த நிறுவனம் சென்றடைஞ்சிருக்கிறதுக்கு ஒரே காரணம் பேரண்ட்ஸோட சப்போர்ட் தான். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே குழந்தைங்களை அடுத்த லெவல் கொண்டு போகணும்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ அதுக்கான ஒரு முக்கியமான காரணம் வந்து பிரெயின் பிரெயின் வந்து அதில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
சார், இன்னைக்கு நடக்கிற ஈவெண்ட்டில் எத்தனை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எத்தனை பேர் ஸ்டூடெண்ட் கலந்துக்கிறாங்க?
இன்றைக்கி 2000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் 7 மாவட்ட திருச்சியை சுற்றி இருக்கிற 7 மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து திருச்சி ரீஜனில் வின் பண்ணி அதுக்கப்புறம் இவங்க வந்து சென்னை காம்படிஷனில் போவாங்க. அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் துபாயில் நடக்கும்.
ஏஜ் கேட்டகரி ஒவ்வொரு?
ஆமாம், 5லேருந்து 14 வயது குழந்தைகள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அந்தந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த ஏஜோட கம்பீட் பண்ணுவாங்க. ஸோ அந்தந்த லெவலுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரிச்சிருக்கோம். அதனால் மொத்தம் ஒரு 14 கேட்டகரி இருக்குது. ஸோ அந்த கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி குழந்தைங்க கம்பீட் பண்ணுவாங்க.